நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற. விளக்கம்: ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அறம் அவ்வளவே. மன தூய்மை இல்லாத மற்றவை ஆரவார தன்மை உடையவை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தேசிய நெடுஞ்சாலை செல்லும் புதுச்சேரி பகுதியில் சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு. கிராம மக்கள், பொதுநல அமைப்பினரும் எம்எல்ஏவும் போராட்டம். புதுச்சேரியில் விரைவில் ஐடி பூங்கா அமைக்கப்படும். தொழில் துவங்க தொழில் முனைவோர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அழைப்பு. ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு கேட்டு தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல். 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. நிறுத்தப்பட்ட அரிசி விரைவில் வழங்கப்படும். ஆளுநர் கைலாஷ்நாதன் பேட்டி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஊதிய உயர்வு மற்றும் பணி பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களை போலீசார் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
புதுச்சேரியில் நகர மற்றும் கிராம பகுதிகளில் தனியார் நிறுவனம் சார்பில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே நகர பகுதியில் கிரீன் வாரியர் என்ற தனியார் நிறுவனத்தின் கீழ் 500க்கும் மேற்பட்டோர் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் 8,000 ரூபாயிலிருந்து 14,000 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், துப்புரவு பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், மாதந்தோறும் குறிப்பிட்ட தேதியில் ஊதியம் வழங்க வேண்டும், போனஸ் உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பணிகளை புறக்கணித்து துப்புரவு பணியாளர்கள் ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் துப்புரவு பணியாளர்களை கைது செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டால் தனியார் நிறுவனம் தங்களை பணியில் இருந்து நீக்கிவிட்டு வட மாநிலத்தவரை பணியில் அமர்த்துவோம் என எச்சரிக்கை விடுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரியில் உள்ள சேலியமேடு பகுதியில் புதியதாக சுங்கச்சாவடி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் உட்பட 50க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரத்தில் இருந்து நாகப்பட்டினம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் புதுச்சேரி எல்லை பகுதியான பாகூர் அருகே உள்ள சேலியமேடு பகுதியில் புதியதாக சுங்கச்சாவடி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தேசிய நெடுஞ்சாலைத்துறை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சேலியமேடு பகுதியில் புதியதாக சுங்கச்சாவடி அமைத்தால் சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என எதிர்ப்பு தெரிவித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் புதியதாக அமையவுள்ள சுங்கச்சாவடி அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக மறியலில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் அரசு சார்பில் ஐடி பூங்கா துவங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். புதுச்சேரியில் தொழில் துவங்க வருமாறு தனியார் நிறுவனங்களுக்கு முதல்வர் ரங்கசாமி அழைப்பு. இன்டெக்ரா மென்பொருள் நிறுவனத்தின் 31ஆம் ஆண்டு விழா நடந்தது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று 25 ஆண்டுகள் பணி முடித்த ஊழியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர் 31 ஆண்டுகளுக்கு முன் 5 பேருடன் துவங்கிய நிறுவனத்தில் தற்பொழுது 2800 பேர் பணியாற்றுவது பாராட்டத்தக்கது என்றார்.
எல்லோருக்கும் கல்லூரி வரை இலவச கல்வி என்பது உட்பட பல்வேறு திட்டங்களால் 100% கல்வி பெற்ற மாநிலமாக புதுச்சேரியை மாற்றியுள்ளோம். படிக்கும் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது. தனியார் நிறுவனங்கள் மூலம்தான் வேலை கொடுக்க முடியும். சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகிறார்கள். 2000 அறைகள் தேவை. இதற்கு தனியார் பங்களிப்பு அவசியம். தனியார் பங்களிப்புடன் புதுச்சேரியில் பல தொழிற்சாலைகள் வர வேண்டும். இதில் இன்டெக்ரா முதலிடத்தில் உள்ளது. உழைப்பிருந்தால் உயரலாம். நேர்மையான தொழில் அதிக வளர்ச்சி பெறும். இதற்கு உதாரணம் இன்டெக்ரா நிறுவனம் என முதலமைச்சர் ரங்கசாமி பேசினார். தொழில் துவங்குபவர்களுக்கு அரசு நடைமுறைகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதில் அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. பல நிறுவனங்கள் வர வேண்டும். அவர்களுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும், பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை அளிக்க புதுச்சேரியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா துவங்கப்படும் என்றும் முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். விழாவில் மேலாண் இயக்குநர் ஸ்ரீராம் சுப்பிரமணியா, இணை மேலாண் இயக்குநர்கள் அனுராதா, அத்வைத் மற்றும் நிர்வாகிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி குயவர்பாளையம் ஐயனார் கோவில் தெருவில் வாய்க்கால் அடைப்பு ஏற்பட்ட சுகாதார சீர்கேடு இருப்பதை அப்பகுதி மக்கள் தொடர்ந்து பொதுப்பணித்துறையை வலியுறுத்தியும் நடவடிக்கை இல்லாததால் அப்பகுதி மக்கள் மறியலில் ஈடுபட முயன்றனர். மேலும் இதுகுறித்து அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம்சக்தி சேகரிடம் அவர்கள் முறையிட்டதை அடுத்து அப்பகுதிக்கு நேரடியாக சென்ற ஓம்சக்தி சேகர் உடனடியாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக பிரச்சனைகளை எடுத்து கூறினார். மேலும் தண்ணீர் தொடர்ந்து தேங்கி இருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவது குறித்தும் எடுத்து கூறினார். இதை கேட்டு அறிந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை நேரடியாக அனுப்பி பொதுப்பணித்துறை மூலம் வாய்க்கால்களை சரி செய்து தண்ணீர் தேங்காமல் நடவடிக்கை மேற்கொண்டார். உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வருகை தந்து கழிவுநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனை அடுத்து பொதுமக்கள் நடத்தவிருந்த போராட்டம் கைவிடப்பட்டது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய ஓம் சக்தி சேகர், புதுச்சேரி நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி ஐயனார் கோவில் தெரு திருவள்ளுவர் சாலை புதுவையின் ஒரு பிரதான சாலையாகும். இந்த சாலையில் இரண்டு பக்கமும் உள்ள வாய்க்கால் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் அடைப்பு ஏற்பட்டு சிறு மழைக்கே தண்ணீர் தேங்கும் நிலை இருந்து வருகிறது. இது சம்பந்தமாக பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் தலைமை பொறியாளர் ஆகியோரை சந்தித்து மனு அளித்துள்ளேன். இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் செல்ல முடியாமல் இருப்பதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.
துப்புரவு பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் உள்ளதால் மேலும் பிரச்சினை அதிகமாகும் சூழல் உள்ளது. எனவே உடனடியாக பொதுப்பணித்துறை திருவள்ளுவர் சாலை முழுவதும் வாய்க்கால்களை அடைப்பை நீக்கி சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். 2 நாட்களில் இந்த பிரச்சினையை சரி செய்யாவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்றார். பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற சொத்துக்களை ஆக்கிரமிக்கும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி SUCI communist கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் மூர்த்தி பால்ராஜ் என்பவரின் சொத்துக்களை முறைகேடாக கேட்டு அவர்களை மிரட்டி வருவதாக முன்னாள் அமைச்சர் சிவக்குமார், அவரது மனைவி சித்ரா, மகன் ஆனந்தராஜ் ஆகியோர் மீது காவல்துறையில் பால்ராஜ் சார்பில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து புதுச்சேரி அரசு மற்றும் காவல்துறையை கண்டித்து SUCI communist கட்சியின் சார்பில் ராஜா தியேட்டர் அருகில் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் முத்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் லெலின்துறை, AIUTUC மாநில செயலாளர் சிவகுமார், சமூக ஆர்வலர் மோகன்ராஜ், CPIML Pugazhendhi ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் சார்பில் சேகர், சாமிக்கண்ணு, வெங்கடேசன், சுதாகர், சண்முகம், ஞானசேகர், ஜானி, கலைச்செல்வன், சத்யா, குமரன், பார்த்தசாரதி, ராஜசேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்மண்டல அளவிலான ஐவர் மகளிர் ஹாக்கி போட்டியில் SRM பல்கலைக்கழகம் முதலிடத்தை பெற்றது. லே புதுச்சேரி ஹாக்கி மற்றும் கூடப்பாக்கம் ஹாக்கி சங்கம் இணைந்து நடத்தும் அர்ஜுனா டிராபி தென்மண்டல அளவிலான ஐவர் மகளிர் ஹாக்கி போட்டி தொடக்க விழா நேற்று முன்தினம் கூடப்பாக்கம் ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் நாள் நடைபெற்ற லீக் போட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார், துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி போட்டியினை தொடங்கி வைத்தனர். 20 அணிகள் கலந்து கொண்ட போட்டியில் SRM பல்கலைக்கழகம் முதலிடத்தையும், PKR Puliyampatti இரண்டாம் இடத்தையும், புதுச்சேரி அர்ஜுனா கூடம்பாக்கம் மூன்றாவது இடத்தையும், SRM arts and science college நான்காம் இடத்தையும் பெற்றது. கோனேரிக்குப்பம் ஆலய அறங்காவலர் குழு தலைவர் ATS Damodaran, Koodapakkam ஆலய அறங்காவல் குழு தலைவர் ஐயனார் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் முதல் பரிசினை ADS தாமோதரனும், இரண்டாவது பரிசை கூடப்பாக்கம் ஆலய அறங்காவல் குழு தலைவர் ஐயனாரும், மூன்றாவது பரிசினை கூடப்பாக்கம் பாபுவும், நான்காவது பரிசினை வில்லியனூர் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் சரவணன் வழங்கினார். சுழல் கோப்பைகளை சிவகுரு கேட்டரிங் சர்வீஸ் சிவகுரு ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை லீ புதுச்சேரி ஹாக்கி சங்க தலைவர் டாக்டர் குமரேசன், செயலாளர் அன்பழகன், ஆலோசகர் டாக்டர் பழனி, முன்னாள் ஹாக்கி இந்திய வீரர் செந்தில்குமார், ஆரோக்கியராஜ், சேகர் ஆகியோர் முன்னிலையில் போட்டி மேலாண்மையாளர்கள் ராஜா, ராம், பச்சையப்பன், முருகன், சதீஷ்குமார், கருணாகரன், ராமநாதன், புஷ்பராஜ், கார்த்திக், சுப்பிரமணி, சிவா மற்றும் குழுவினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஒவ்வொரு சிறந்த வீரர்களாக SRM பல்கலைக்கழகம் பைரவி 17 கோல் அடித்தார். சிறந்த midfield of the tournament PKR Puliyampatti Praveena, Best goal keeper of the tournament SRM பல்கலைக்கழக Krishnapriya, best young player of the tournament Arjuna Koodapakkam Kanagapriya ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மகளிர்களுக்கு வீடு தேடி இலவசமாக நாப்கின் வழங்கும் திட்டத்தை சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசிபாலன் துவக்கி வைத்தார். புதுவை ரெட்டியார்பாளையம் காவிரி நகரில் உள்ள தனது அலுவலகத்தில் பத்திரிகையாளரை சந்தித்து பேசிய சசிபாலன் அவர்கள் கூறியதாவது: உழவர்கரை தொகுதியில் மகளிர் பாசறை நிர்வாகிகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாப்கின்கள் வேண்டும் என்று கூறினால் அடுத்த 30 நிமிடத்தில் நாப்கின் உங்கள் வீட்டிற்கே வந்து சேரும், விளம்பரம் எதுவும் செய்யப்பட மாட்டாது எனவும் அவர் கூறினார். மேலும் இந்த திட்டத்தின் மூலம் உழவர்கரை தொகுதியில் உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் இலவசமாக சானிட்டரி நாப்கின் திட்டத்தினை சசிபாலன் மகளிர் பாசறை அணி முன்னெடுத்து நடத்துவதால் உழவர்கரை தொகுதி மகளிர்கள் எந்தவித தயக்கமும் இன்றி எந்த நேரத்திலும் இந்த திட்டத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள பிரத்யேக எண்ணை பயன்படுத்தி மகளிர் அணி நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு இலவசமாக நாப்கின்களை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மகளிர்கள் எவ்வித புகைப்படமும் வீடியோக்களையும் எடுக்கக்கூடாது என்பதையும் அவர் கூறினார். இந்த பேட்டியின் பொழுது மகளிர் பாசறை நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட நல்லூரில் பொது வழியின் குறுக்கே தனிநபர் கம்பிவேலி அமைப்பதை கண்டித்து கிராம மக்கள் சாலை நடுவே பந்தல் அமைத்து திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் 3 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நல்லூர் கிராமத்தில் பொது பாதையின் குறுக்கே தனிநபர் கம்பி வேலி அமைத்ததை கண்டித்தும் வேலியை அகற்ற வலியுறுத்தியும் கிராம மக்கள் நேற்று மதகடிப்பட்டு மடுக்கரை சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர்பேட்டில் ஆதி திராவிட மக்கள் 64 குடும்பங்களுக்கு மேல் கடந்த 35 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய அமைச்சர் கண்ணன் தலைமையில் அரசு சார்பில் இலவச தொகுப்பு வீடுகள் வழங்கப்பட்டது. இந்த தொகுப்பு வீடுகளுக்கு செல்ல நல்லூர் பஸ் நிறுத்தத்தில் இருந்து அய்யனார் கோவில் வழியே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பிரதான சாலை இருந்து வந்தது.
அந்த பாதையை கடந்த 35 ஆண்டுகளாக பொதுமக்கள் போக்குவரத்திற்கு பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் அந்த பாதையை தனிநபர் ஒருவர் பட்டா வாங்கியுள்ளார். ஆனாலும் பொதுமக்கள் தடை எதுவுமின்றி அவ்வழியாக சென்று வந்தனர். இந்த நிலையில் பொது பாதையை பட்டா வாங்கிய நபருக்கு அதே பகுதியை சேர்ந்த சிலருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதனால் முன் விரோதமும் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பொதுப்பாதை எனக்கு சொந்தமானது, என்னிடம் பட்டா உள்ளது என கூறி அந்த வழிபாதையை உரிமை கோரிய நபர் பொதுப்பாதையின் குறுக்கே கம்பி வேலி அமைத்தார். இதனால் அப்பகுதி மக்கள் மெயின் ரோட்டிற்கு 500 மீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய அவலம் ஏற்பட்டது. இந்த நிலையில் பொது பாதையின் குறுக்கே கம்பி வேலி அமைக்கப்பட்டதை கண்டித்தும் வேலியை அகற்ற வலியுறுத்தியும் கிராம மக்கள் நேற்று காலை 10:15 மணிக்கு மதகடிப்பட்டு மடுக்கரை சாலையில் மாரியம்மன் கோவில் எதிரே திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 11:30 மணி வரை இந்த போராட்டம் நீடித்தது. Thirubuvanai police sub inspector Kathiresan மற்றும் போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட மறுத்துவிட்டனர். காலை 11:40 மணிக்கு சாலையின் குறுக்கே டிஜிட்டல் பேனரால் பந்தல் அமைத்து மக்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். பகல் 1 மணி வரை நீடித்த போராட்டத்தால் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மடுக்கரை, பண்ருட்டி மார்க்கத்தில் 3 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கம்பி வேலியை அகற்றும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் பகல் 1:05 மணிக்கு பொதுமக்கள் மறியலை கைவிட்டு அங்கிருந்து ஊர்வலமாக சென்று பொது பாதையின் குறுக்கே அமைக்கப்பட்டிருந்த கம்பி வேலியை பிடுங்கி அகற்றிவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. காமராஜர் நகர் பகுதியில் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு congress கட்சியின் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். காமராஜர் நகர் தொகுதி congress சார்பில் காமராஜர் நகரை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மற்றும் +2வில் 2024-25 கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற முதல் 3 இடம் பிடித்தவர்களுக்கு சிறப்பு பரிசு மற்றும் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசு வழங்கும் விழா பிரின்ஸ் ஹாலில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு காமராஜர் நகர் தொகுதி congress பொறுப்பாளர் தேவதாஸ் தலைமை தாங்கினார். மாநில congress தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசு தொகுப்புகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் congress முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன், இளைஞர் congress தலைவர் ஆனந்தபாபு, அகில இந்திய congress சமூக ஊடகத்துறை அமைப்பாளர் டோலி சர்மா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். விழாவில் தொகுதியைச் சேர்ந்த 700 நபர்களுக்கு விருந்து அளிக்கப்பட்டது. அகில இந்திய என்ஆர் congress NRTUC தொழிற்சங்க அணி சார்பாக தொழிலாளர்களுக்கான தீபாவளி பரிசு தொகையை உயர்த்தி வழங்க வேண்டி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வழங்கினர்.
அகில இந்திய என்ஆர் congress NRTUC தொழிற்சங்க அணி சார்பாக தொழிலாளர்களுக்கான தீபாவளி பரிசுத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டி NRTUC தலைவர் குமணன் மற்றும் NRTUC மாநில செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் தலைமையில் நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் NRTUC முக்கிய பொறுப்பாளர்கள் அருணாச்சலம், சுந்தரமூர்த்தி, கலியபெருமாள், எத்திராஜுலு, தனசேகர், வெங்கடேசன், ஐயனார், ஹரிதாஸ், சரவணன், சுப்பிரமணி, ஐயனார், சலபாலன், முனுசாமி, மகளிர் அணி கொடாத்தூர் சசிகலா, லக்ஷ்மி உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தீபாவளி பரிசு தொகை சென்ற ஆண்டு 5000 ரூபாய் கொடுத்ததை விட இந்த வருடம் உயர்த்தி வழங்க வேண்டியும், 2023 தொழிலாளர்களுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களை உடனடியாக அறிவிக்குமாறும், கை கால் முறிவு ஏற்பட்ட தொழிலாளர்களுக்கு 3 மாதத்திற்கு 10,000 வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும், நல வாரியத்திற்கு நிரந்தரமாக லேபர் அதிகாரியை நியமிக்க வேண்டியும், பயனாளிகள் பெட்ரெஸ்டில் இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு 50 ரூபாய் கொடுக்கப்பட்டதை ஒரு நாளைக்கு 1000ஆக உயர்த்தி வழங்க வேண்டியும், மருத்துவ காப்பீடு திட்டத்தை மாற்றி அமைக்க ஆவணம் செய்ய வேண்டியும், 9 ஆண்டுகளாக நிர்வாக கமிட்டி போடவில்லை, அதை உடனடியாக போடுவதற்கு ஆவணம் செய்ய வேண்டியும் கோரிக்கை மனுவை முதல்வரிடம் வழங்கினர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தேசிய நெடுஞ்சாலை செல்லும் புதுச்சேரி பகுதியில் சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு. கிராம மக்கள், பொதுநல அமைப்பினரும் எம்எல்ஏவும் போராட்டம். புதுச்சேரியில் விரைவில் IT பூங்கா அமைக்கப்படும். தொழில் துவங்க தொழில் முனைவோர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அழைப்பு. ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு கேட்டு தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல். 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. நிறுத்தப்பட்ட அரிசி விரைவில் வழங்கப்படும். ஆளுநர் கைலாஷ்நாதன் பேட்டி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.